கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இந்த வசனம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஒரு மே- ஒரு மேய்ப்பன் ஆடு அந்த ரிலேஷன்ஷிப்பில் சொல்லக்கூடிய சங்கீதம் தான் முழுமையாக இருக்கும். இதில் இந்த வசனத்தில் என்ன சொல்றாரு? கர்த்தர் என்னை வந்து புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. ஸோ ஒரு ஒரு கர்த்தர் நமக்கு ஒரு ஒரு போயிட்டு இருக்கிறோம் இப்போ பாதையில் ஒரு வனாந்தரமான பாதை வரலாம். ஆனால் அந்த வனாந்தரம் முடிஞ்சு புல்வெளி இருக்கலாம். அது ஆட்டுக்கு தெரியாது, ஆனால் யாருக்கு தெரியும்? மேய்ப்பனுக்கு தெரியும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்ம சில க வாழ்க்கை கஷ்டங்கள் பாதையில் போயிட்டு இருக்கலாம் சில இது. ஆனால் அது அடுத்து ஒரு ஒரு ஆசீர்வாதமான காலம், சமாதானமான காலம் வச்சிருக்காரு ஆக்சுவலாக. அது கர்த்தருக்கு தெரியும், நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அதே மாதிரி அந்த பார்த்தீங்கன்னா புல்லுள்ள மேய்த்து அவன் தண்ணி நீர் கொண்டு போய் விடுகிறார். தண்ணி ஒரு ஆ- ஆறு எங்கே இருக்குது, இந்த ஆட்டுகளுக்கு தண்ணி தாகம் வரும்போது எங்கே விடணும் அப்படிங்கிறது கர்த்தர் அந்த மேய்ப்பன் அறிவார், அது நடத்துவார். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்ம போயிட்டு இருப்போம் சில பாதைகளில். இப்போ இடது பக்கம் போவோம் நம்ம நினைப்போம், ஆனால் வலது பக்கம் போயிட்டு இருப்போம். எந்த பாதை போனாலுமே கர்த்தர் நமக்குன்னு ஒரு பாதை வச்சிருப்பார், நமக்குன்னு ஒரு புல்வெளி வச்சிருப்பார், நமக்குன்னு ஒரு ஆட்டுக்காரில் நம்ம விடுவார் ஆக்சுவலாக. உலக ரீதியாக நமக்கு உலக ரீதியான ஒரு எல்லா சமாதானங்களும் ஆசீர்வாதம் கொடுப்பார். அது தாண்டி பரலோக ராஜ்யம் தருவார். ஏன்னா பைபிளில் பிரதானமே பரலோக ராஜ்யம் சுதந்திரிக்கணும் தான். ஆனால் அந்த பரலோக ராஜ்யம் சுதந்திரிக்கும் போது சுதந்திரிக்கணும் கண்டிப்பாக. ஆனால் பூமியில் வாழ்கிற நாட்களை உங்களுக்கு பூமிக்கான சில காரியங்களும் கர்த்தர் தருவார் ஆக்சுவலாக. அதான் அந்த சங்கீதத்தை சொல்கிறாங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் உலக ரீதியான ஆசீர்வாதங்களும் பரலோக ஆசீர்வாதங்களும் பெற்று தேவனா மகிமைக்க வாழ்வோமாக. ஆமென்.